தான் இருப்பான். உண்மையில இந்தியாவில் உள்ள டிரைவர்லாம் அவங்களெல்லாம் எப்பா கோயில் கட்டு கும்பிடலாம். இங்கே வேலை பார்க்குறவங்களே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்தியாவில் உள்ளவங்கன்னா எல்லா வண்டிக்கும் மரியாதை கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே பாதை கொடுப்பாங்க. ஆனால் ஆசை அதை பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அது பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
So hello guys, welcome back to our channel. நான் உங்கள் RIDER SURYA. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 17. ஸோ 16வது நாள் வீடியோ இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, நேற்று நல்ல மழை, சரிங்களா? நேற்று 16 நல்ல மழை பெஞ்சனால கம்பெனி வந்து லீவ் கொடுத்துட்டாங்க. லீவ் கொடுத்தா அதுக்கு சேலரியும் கொடுத்துருவாங்க. அதுக்கேற்றால 12 ஆர்டர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து 15 ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் நேற்று 12 ஆர்டர் ஆட் பண்ணாங்க. சரி பரவாயில்ல, லீவ் தந்தும் ஆர்டர் தந்திருக்காங்கிற ஒரு சந்தோஷத்தில் விட்டுட்டோம் அதை. ஸோ இன்றைக்கி 17. இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவோட யூஸ்ஃபுல்லான நியூஸ் உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மறக்காமல் நம்ம சொந்தத்தோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய பேரோட வீடியோ பார்த்ததுனால அதே மைண்டுக்குள்ள ஓடுது, அதெல்லாம் விட்டுருங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், அப்புறம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஸோ சவுதி அரேபியாவில் தமிழர்களோட லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃபருக் போகலாமா? ஓகேங்க, வாங்க மோட்டோ விளாக்குள்ளே போகலாம்.
ஃபரூக் வண்டி ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. கிளம்புற டைமில் பார்த்து, பட் இன்றைக்கி டைம் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப முன்னோட்டி கிளம்பிட்டோம். எப்போ 3:30 தான் கிளம்புவோம், இன்றைக்கி கொஞ்சம் முன்னோட்டி கிளம்பிட்டோம். ஸோ இதான் சம்பவம் மேல் சம்பவம். நமக்கு பெரிய சம்பவம்பாங்களா, அந்த மாதிரி சம்பவத்தில் இது ஒரு சம்பவம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபரூக்கோட வண்டியில் ஹேர் ஃபில்டர் கம்ப்ளைண்ட். ஸோ அது ஃபுல்லாக ஆயில் ஆகி நல்லா இருக்குதா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெடி பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆயிருக்கும். டைம் எடுத்து பார்க்குறதுக்கு மாச்சலாக இருக்குங்க.
RIDER SURYA. ஸோ நம்ம வீடியோ பார்க்குற சில நண்பர்களே என்கிட்ட வந்து சொன்னாங்க, ப்ரோ நீங்கள் வந்து சூடான எண்ணெயில் கடுகு தூக்கி போட்டால் எப்படி படபடபடன்னு இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, அந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு புரிய மாட்டேக்கு, எங்களுக்கு நிறைய விஷயம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்காக தான் வீடியோவே எடுத்து போடுறேன். அப்படிங்கும்போது உங்களோட விருப்பத்துக்கு தான் நம்ம போட்டாகணும்னு வைங்களேன். ஸோ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக பேசுகிறது, எனக்கு வந்து ஸ்பீடாக பேசுகிறது தான் எப்போவுமே. நான் எப்போவுமே அப்படி தான், யார்கிட்டனாலும் கடகடன்னு பேசிடுவேன், அதுவும் சத்தமாக பேசுவேன். அதுதான் நம்மக்கிட்ட இருக்க ஒரு ப்ளஸ். நான் அதை மைனஸ்லாம் சொல்ல மாட்டேன், அதான் ப்ளஸ்ஸு. போல்டாக பேசுகிறேன். நான் தப்பே பண்ணியிருந்தாலும் நான் போல்டாக பேசுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு வைங்களேண்ணா. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ நேற்று முந்தா நேற்று வந்து 2 நாளும் நல்ல மழை. ஸோ ஆனால் முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் மழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அவுட்டரில் இருக்கும்போது பார்த்து மழை வந்துருச்சு. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் முந்தா நேற்று நல்ல ஆர்டர் எடுத்திருந்தேன். ஸோ எவ்வளோ ஆர்டர் எடுத்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று 13 ஆர்டர் எடுத்திருந்தேன். சரிங்களா? 15க்கு 2 கம்மி, 13 ஆர்டர் எடுத்திருந்தேன். நேற்று வந்து கம்பெனி ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து 12 ஆர்டர் ஆட் பண்ணிட்டாங்க. அதனால் அது பிரச்சனை இல்லை, அந்த விஷயத்தில் ஒரு இஷ்யூ இல்லை. ஆனால் என்ன, நம்ம இப்போ 15வது பண்ணிடுவோம். நேற்று கம்பெனி 12 தான் ஆட் பண்ணிச்சு. பரவாயில்ல, மழை பெஞ்சு எதுவும் இல்லாததுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன். இன்றைக்கும் சரிதான், இன்றைக்கும் நல்லா மழை பெய்யும். இன்றைக்கி நல்லா உட்காந்து எடிட் பண்ணிடணும். ஏன்னா இன்னும் ஒரு 2 பார்ட் எடிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ உட்காந்து எடிட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். காலையிலேயே வெயில் சுல்லுன்னு அடிச்சுட்டு அதான் அது சொல்லிருச்சு, இனிமேல் ரியாத்தில் சவுதியில் வந்து மழை கிடையாதுடா, அதனால் ஃபுல்லாக வேலை பார்க்க ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிகுறி கொடுத்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறங்கிட்டேங்க. ஃபுல்லாக இறங்கிட்டேன். இனி நம்மளோட டார்கெட் எப்போவுமே 1 லட்சம் தான், அது கீழே இறங்கவே கூடாது. நம்ம 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும். அதுவும் டெலிவரி வேலை பார்த்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுமான்னு கேட்ட எல்லாருக்கும் நம்ம சம்பாதிச்சு காட்டுறோம். ஏன்னா நிறைய பேரோட ஒரு கிண்டலான ஒரு பேச்சும் கேலிக்கரமான ஒரு பேச்சும் பார்த்திங்கன்னா, டெலிவரி ஒர்க் பார்த்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு. ஸோ நம்ம சம்பாதிச்சு காட்டுறோம். இந்த சிக்னல் நான் வரும்போதெல்லாம் ரெட்டு தான், 2 நிமிஷம் தான் ஆன் பண்ணுறான்லப்பா, அதுக்கப்புறம் ரெட் ஆக்கிடுறான்ல. மற்ற இதெல்லாம் இங்கே இருங்க எல்லாம் போயிட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் போகுது பாருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம நேரம். ஒருவேளை இந்த சிக்னலுக்கு அவ்வளோ தான் லிமிட் கொடுத்துருக்காங்களான்னு தெரில, மேபி இருக்கலாம். ஏன்னா அது ஊருக்குள்ளோடி வருதா, அங்கே டிராஃபிக் ஆச்சுன்னா ரொம்ப தூரம் டிராஃபிக் ஆயிருங்கிறதுனால அதுக்கு ரொம்ப நேரமும், இது ஹைவே, ஸோ அதனால் கொஞ்சம் நேரமும் கொடுக்குறான்னு நினைக்கிறேன். ஸோ பெட்ரோல் இருக்குது, ஃபோன் எடுத்து வைக்கல பாருங்க. அந்த ஃபோன் இல்லைனாலே போர் அடிச்சிடும். சாச்சாக். ஸோ மணி வந்து 1:51 ஆகுது. இன்றைக்கி ரொம்ப முன்னாடி கிளம்பிட்டோங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா, 1:51க்கே கிளம்பிட்டோம். எல்லா நாளும் 3:30 கிளம்புவோம், கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி 1:51க்கே கிளம்பிட்டோம். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம். போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த அந்த ஃபோக்கஸ் வர மாட்டேங்குது, மிரர் பார்க்குற ஃபோக்கஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா 2 நாள் நல்லா ரூமில் ஜாலியாக இருந்தோமா, திடீர்னு இன்னைக்கு காலையில் வேலைக்கு போனவங்க போது இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சு லீவுலாம் முடிஞ்சு இந்த மொதல் நாள் ஸ்கூல் போகும்போது ஒரு மாதிரி ஃபீல்லாம் இருக்கும் தெரியுமா? படிக்கிற பசங்க சொல்ல, படிக்காத பசங்க சரிங்களா, அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ஏன்டா போகிறோங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு. எனக்கு அந்த ஃபோக்கஸ் இல்லை, மிரர் பார்க்குற ஃபோக்கஸ் இல்லை. ஸோ கண்டிப்பாக நான் ஃபோக்கஸ் வேணும். அதெல்லாம் ஒழுங்காக செக் பண்ணால் மட்டும்தான் கவனமாக வண்டி ஓட்ட முடியும். அதனால் கவனமாக ட்ரை பண்ணுறேன், ஓட்ட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி இந்த ஈச்ச மரம், அந்த பேர்த்தம்பழம் மரத்தில் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் 2-3 மாதத்துல நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பழம் எப்படி பறிக்கிறாங்க, எப்படி இருக்குது, மரத்தில் எப்படி இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு, சரிங்களா? ஏன்னா அது நானும் பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஈச்சப்பழம் பார்த்துருக்கேன், பேர்த்தம்பழம் அது எப்படி இது பண்ணுவாங்க, எப்படி பறிப்பாங்க, அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை. ஸோ அதை பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அது பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
காரு சரிங்களா, 240i நினைக்கிறேன். ஸோ கலர் சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி ஒரு வேறு ஒரு ஃபுல் ஃபீல். பிளாக் எப்படி ஒரு கிளாசிக்கோ அதே மாதிரி இந்த கலர் ஒரு நல்லா இருக்குது. ஸோ இப்போ தான் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைனா அந்த கார் மாதிரி தான் இருக்கும் டஸ்ட்டாக. இல்லைனா இவங்க செட்டுக்குள்ளே விட்ருப்பாங்களா இருக்கும். பெரிய வசதியான ஆட்களாக இருப்பாங்க, செட்டுக்குள்ளே விட்ருப்பாங்க. டிரைவர் டெய்லியும் க்ளீன் பண்ணிடுவாராக இருக்கும். ஸோ கிளாஸோட திக்னஸ்லாம் போட்டிருக்கு பாருங்கள், 3 mm கிளாஸஸ். அவ்வளோ சீக்கிரத்தில் இதாக ப்ரோக்கன் ஆகாதுங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்கு. ஸோ வண்டி டபுள் எக்ஸாஸ்ட் பின்னாடி வேறு லெவலுங்க வண்டி. இந்த நம்பர் பிளேட் காமிக்கிற தப்பாக கரெக்டானு தெரில. நான் மேபி நம்பர் பிளேட்டை இது பண்ணிடுறேன், ப்ளர் பண்ணிடுறேன் சரிங்களா. ஆனால் காரை காமிக்கணும்னு தான் உங்களுக்கு காமிச்சேன். வேறு லெவலில் இருக்குது, ultimate. X drive, BMW X drive 240i, இதுதான் அந்த காரோட மாடல். இவன் யார்? இதுவும் BMW தாங்க. ரெண்டு BMWங்க, கவனிக்கவே இல்லை. இவன் வந்து BMWல என்ன மாடல்னு தெரியல, நான் பார்க்குறேன். நான் வெரைட்டி போய் பக்கத்தில் போய் பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கிட்ட தான் BMW இருக்குது. என்ன இருக்குல்ல, டுகாட்டி, சாரி டுகாட்டி. என்னடா இது டுகாட்டியை BMWங்கிறானேங்கிற நினச்சிடாதீங்க, மறந்துட்டேன். போயிட்டான் அவன், நம்ம பயந்துட்டான், நமக்கு பயந்து ஓடிட்டான். ஸோ 2030 வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேங்க சவுதி. ஏன்னா விஷன் 3030ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க சவுதி கவர்மெண்ட். மெட்ரோலேருந்து நிறைய இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் வருவேன், ஆனால் என் பசங்களோட சேர்ந்து என் ஃபேமிலியோட சேர்ந்து டூரிஸ்டாக வருவேனே தவிர அந்த நிலைமைக்கு போகணும். டூரிஸ்டாக சுற்றி பார்க்குற அளவுக்கு நான் இங்கே வரணும். அப்போ நான் காமிக்கணும் எல்லார்ட்டையும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், முதல்ல 5 ரூபா வச்சுட்டு 3 நேரம் 2 நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு நான் சொல்லணும் எல்லா டைமும். அந்த நாள் வரும். ஐடியில் வேலை பார்க்குறேனோ இல்லையோ, ஐடி கெட்ட அளவுக்காவது வேலை பார்க்கணும். இதுதான் என்னோட குறிக்கோள். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஐடியில் இருக்காங்க. என்கூட ஸ்கூலில் படித்தவங்க, காலேஜ் படித்தவங்க, அப்புறம் இதில் படித்தவங்க, கோர்ஸில் படித்தவங்க எல்லாருமே ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறாங்களே. மேபி எனக்கும் வாய்ப்பு கிடச்சிருக்கும், பெருசாக நான் அங்கேயே இருந்திருந்தா இப்போ நல்லபடியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்க முடியாது. அதனால் ஐடியில் வேலை பார்க்குறேனோ இல்லையோ, ஐடி ஃபைல் பண்ணுற அளவுக்காவது வேலை பார்க்கணும். பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ நம்மளோட ஏரியா வந்துருச்சு, அல் யாஸ்மின். ஸோ செக்ஷன் புக் பண்ண வேண்டியதான். 4:30, 3, 4 மணி, 3 மணி வரைக்கும், 3:30 வரைக்கும் ஒரு செக்ஷன் இருக்குது. புக் பண்ணால் எப்படியோ 2 ஆர்டர் அடிக்கலாம். 2 ஆர்டர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 3:30லேருந்து வேறு ஏதாவது செக்ஷன் எடுத்துக்கலாம்.
ஸோ போயிட்டு முதல்ல தண்ணி குடிப்போம், தண்ணி பிடிப்போம். முதல்ல பாட்டிலில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபரூக் வேறு பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கான். அவனை நானும் அப்படி போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு அவன் என்ன செக்ஷன் எடுக்கிறான்னு பார்க்கணும். ஆனால் நான் வேறு செக்ஷன் தான் எடுப்பேன். என்றைக்குமே நம்ம தனியாக தெரியணும், தனியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா ஒரே செக்ஷன் எடுத்தால் நான் அவருக்கு உடனே ஃபோன் அடித்தா அவன் எங்கே இருக்கான்னு அங்கே போய் உட்காந்துருவேன். அது அந்த டைம் அந்த டே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தான் கத்து நமக்கு அந்த மாதிரி போயிடும். அவனுக்கு ஆர்டர் வராமல் எனக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா நான் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். அதனால் மேபி இனி அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதுனால தனித்தனியாக பிரிஞ்சு போயிட வேண்டியதான். சம்பாதிக்கணும்னு நினச்சா தனித்தனியாக இருந்தால் தான் சம்பாதிக்க முடியுங்க. கும்பலாக பண்ணுறது என்ன, பார்ட்னர்ஷிப் பண்ணி பண்ணி பிஸ்னஸாக பண்ணுறேன். நிசா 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 ஓரமாக போமா. உன் நிசான் இல்லை, நீ நிசா நீ இன்னிலேருந்து. ஸோ நம்ம வந்து 2:20க்கு இங்கே வந்தோம் சரிங்களா. 2 மணி 1:51க்கு ரூம்லேருந்து கிளம்புனோம். 2:20க்கு இங்கே வந்தோம். அரை மணி நேரம் ஆகுங்க இது. வந்து 7 நிமிஷத்தில் ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. எத்தனை மணி வரைக்கும் செக்ஷன் புக் பண்ணியிருக்கேன்னா 7:30 வரைக்கும் ஒரு செக்ஷன் புக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷன் ஒன்று புக் பண்ணோம். அது பார்த்துக்கலாம், முதல்ல இதை முடிப்போம் நல்லபடியாக இன்னைக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி எப்படியாவது 15 ஆர்டர்லேருந்து 20 ஆர்டருக்குள்ளே எப்படியா எடுக்கணும், பார்ப்போம். ஸோ பக்கத்தில் தான், ஹோட்டலும் பக்கத்தில் தான். ஸோ ஃபரூக்குக்கு நான் ஆர்டர் வரல, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பர்ண்ணே. இப்படி தான் எல்லாரும் வாங்க ஊர்லேருந்து கிளம்பி. மதிக்காத, டிரைவராக தான் இருப்பான். உண்மையில இந்தியாவில் உள்ள டிரைவர்லாம் அவங்களெல்லாம் எப்பா கோயில் கட்டு கும்பிடலாம். இங்கே வேலை பார்க்குறவங்களே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்தியாவில் உள்ளவங்கன்னா எல்லா வண்டிக்கும் மரியாதை கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே பாதை கொடுப்பாங்க. ஆனால் இந்த பெங்காலி அங்கேருந்து வர்றவங்களாம் ஏதோ திமிரு ஃபுல்லாக. ஏன் என்னால பார்த்து உடனே நினைக்கிங்க, வேலு பட்டையை கலப்புது, அப்புறம் உட்கார முடியல, சுடுது. வச்சுருப்பாங்க நெய் சாப்பாடு, சிக்கன் கிரேவி ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சுருப்பாங்க. போனோம் வாங்கினோம் வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ ரொம்ப நேரம் ஆகாது. சில கடைலாம் இருக்குங்க, அந்த லாஸ்ட்டில் ஒரு கடை இருக்குது சரிங்களா. அந்த கடைக்கெலாம் போனீங்கன்னா ஏன்டா போனோங்கிற மாதிரி ஆயிரும். அவ்வளோ நேரம் ஆக்குவாங்க, மனசாட்சி இல்லாதவன். கஸ்டமர் அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட ஏதோ நம்ம அவங்க என்ன நினச்சிக்கிடுறாங்க, இப்படி புக் பண்ணோன்னா கடையிலேருந்து தான் டேரெக்டாக வருது போலன்னு நினச்சிடுவாங்க. ஆனால் நம்ம கடைக்கு போயிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து வாங்கிட்டு திருப்பி அங்கேருந்து நம்ம வரணும்னு அவங்களுக்கு தெரியாது. என்னடா 9 கிலோமீட்டர் 19 நிமிஷம் காமிக்கி முடிஞ்சா ஓகே பார்த்துக்கலாம்.
ஸோ மொதல் ஆர்டர் நல்லபடியாக எடுத்தாச்சு. அப்படியே இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு 15 ஆர்டரோ இல்லை 20 ஆர்டரோ எடுத்தோம்னு வைங்களேன், இந்த டே ஃபுல்லாயிரும். ஸோ அப்புறம் நாளைக்குள்ளதுக்கு இன்றைக்கி நைட்டு உட்காந்து வேலை பார்த்தா போதும். ஒரு 1 மணிலேருந்து 3 மணியோ 4 மணி வரைக்கும் வேலை பார்த்தா போதும். எப்படியோ ஒரு 8 ஆர்டர் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்தால் போதும், 20 ஆர்டர் வந்துடும். அப்படியே தான் கொண்டு போகணும். 4 மணி நேரம் வேலை பார்த்தா நான் 8 ஆர்டர் கிடச்சிடும். அது எனக்கு நல்லா கன்ஃபார்ம் தெரியும். ஏன்னா 1 மணி நேரத்துக்கு 2 ஆர்டர் கணக்கு வச்சு தான் எனக்கு என்னோடய ஐடிக்கு வருது. மேபி அது எப்படின்னு தெரில, ஒரு வேளை நான் சுற்றிக்கிட்டே இருக்கனால ஆர்டர் வந்துகிட்டே இருக்கான்னு தெரில. சில பேர்லாம் ஒரே இடத்துல உட்காந்துருவாங்க, அவங்களுக்கு ஆர்டர் பெருசாக வராது. சுற்றிக்கிட்டே இருக்கனால ஆர்டர் வரலாம் மேபி. நீங்களும் நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்க, யாராவது இருக்கீங்க அப்படின்னா, ஒர்க் பண்ணுறீங்க டெலிவரி ஜாப்பில் அப்படின்னா சுற்றிக்கிட்டே இருங்க, ஒரு இடத்துல உட்காராதீங்க. ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னா ஆர்டர் பெருசாக வராது. அது சுற்றிக்கிட்டே இருந்தால் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். காரை கொண்டு உள்ளேருந்து விட்டுரு, நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக மரியாதை கொடுத்தேன் பார்த்தீங்களா? இதுதான்.